ஆத்தா தெய்வம் நேரடியா நடமாடிக்கிட்டு இருக்க ஊரு வந்து காரைக்குடி lalithamuthumariyamman kovil. வருடம் எப்படியும் 10 லட்சத்துக்கு மேல சீட்டு விற்பனை ஆகும். பால்குட சீட்டு மட்டும்.
10 லட்சமா?
ஆமா ஆமா, இதுல கூட்டத்துல எடுக்க முடியாம போறவங்களே நிறைய பேரு. இந்த அம்மா வந்து இங்க உள்ள எல்லாருடைய வீட்டு பிள்ளை, குழந்தை. இந்த காப்பு கட்டின நேரத்துல நீங்க பேசினா அவ வந்து உங்கள்ட்ட பேசுவா. வீட்டுல பேசி பாருங்க, அதுக்கப்புறம் வந்து பேசுறாளா பேசலையான்னு சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, அதிசய கோவிலோட வரலாறு பார்க்கலாமா? இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா காரைக்குடியே களை கட்டும் திருவிழாங்க. எட்டு திக்கும் ஆட்டம் அதிரும், அம்மன் பெருமை ஊரே இல்ல உலகமே பேசும் முத்தான முத்துமாரியம்மன் lalithamuthumariyamman திருக்கோவில். காரைக்குடியில lalithamuthumariyamman திருக்கோவிலோட திருவிழா பிரம்மாண்டமா நடக்குங்க. காரைக்குடியே கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழானா lalithamuthumariyamman kovil திருவிழா. இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பால் குடம் மட்டுமே இந்த திருவிழா அன்னைக்கு எடுக்கிறாங்க. தக்காளியை தான் இங்க காணிக்கையா வைக்கிறாங்க. மெய் சிலிர்க்க வைக்கும் பறவை காவடி, பிரம்மாண்டமான தீச்சட்டி, கரகம், முளைப்பாரி, கும்மி, பொங்கல்னு மாசி மாசம் கடைசி செவ்வாய் காப்பு கட்டி தொடங்கி பங்குனி முதல் செவ்வாய் வரைக்கும் 8 நாளும் இந்த கோயில்ல கோலாகல திருவிழாவா நடக்குங்க. அம்மனை அபிஷேக பொருள்லாம் வாங்கி மனசார வழிபட்டோம்னா நம்ம வீட்டில் நல்லது நடக்குமா, குடும்பம் நல்லா இருக்கும், நோய் நொடி தீரும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 8 வயது அம்மா போட்ட குழந்தையா வந்து சொல்ற வாக்கெல்லாம் அருள்வாக்கா மாறி குழந்தை குலதெய்வமா மாறின அற்புத வரலாறு தாங்க lalithamuthumariyamman கோவிலோட வரலாறு. இந்த வழக்கம் போல எப்பயுமே வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேங்க. அப்பதான் வந்துட்டு நிறைய வீடியோஸ்ல காரைக்குடி திருவிழா பிரம்மாண்டமான திருவிழா, lalithamuthumariyamman kovil திருவிழா அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. முத்துமாரியம்மன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன lalithamuthumariyamman kovil, பேரே வித்தியாசமா இருக்கே. இந்த அம்மனை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த அம்மன் காரைக்குடியில இருக்காங்க, இந்த அம்மனோட சிறப்பு, இந்த திருவிழாவோட சிறப்பு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போகும்போது தாங்க நிறைய வரலாறு வந்துட்டு தெரிய வந்துச்சு. அந்த வரலாறு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காரைக்குடியோட மையப்பகுதியில தாங்க அமைஞ்சிருக்கு இந்த lalithamuthumariyamman kovil. இந்த வரலாறு 1956ஆம் ஆண்டு உருவாகுதுங்க. 1956ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி லலிதா அப்படின்ற ஒரு 8 வயது சின்ன பொண்ணு காரைக்குடி பக்கத்துல இருக்கிற மீனாட்சிபுரத்துக்கு உடல் ஃபுல்லா அம்மையோட வந்திருக்காங்க. சமயபுரத்துல இருந்து தனியா வந்த அந்த சிறுமியை மக்கள் தான் வந்துட்டு பார்த்திருக்காங்க. சில நாள்ல சிறுமியோட வாயிலிருந்து வந்த வார்த்தை எல்லாமே அருள்வாக்கா மாறி இருக்கு. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அந்த அருள்வாக்கெல்லாம் வந்துட்டு உண்மையிலே நடக்குது அப்படின்னு பல அற்புதங்களையும் நிகழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லியும் மக்கள் வந்துட்டு நம்புறாங்க. இதுதான் வரலாறுல சொல்லப்படுது. கொஞ்ச நாள்ல அந்த சிறுமியோட உடம்புல இருந்த அந்த அம்மை எல்லாமே அம்மை முத்துக்கள் மாதிரி முளைச்சிருக்கு. சிறுமி ரொம்ப படுத்த படுக்கையா மாறிட்டாங்க. பல பேர் சிறுமியை கிண்டல் அடிச்சிருக்காங்க. அதை அந்த பாப்பா வந்துட்டு பொருட்படுத்தவே இல்லை. ஒரு நாள் தன்னை ஏளனப்படுத்திய ஒருவரை அவரை கூப்பிட்டுட்டு அந்த பாப்பா வந்துட்டு சொல்லுது, உன் தோட்டத்துல ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்கடியில ஒரு தக்காளி செடி இருக்கும், அதுல ஒரே ஒரு தக்காளி இருக்கும், அதை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த அண்ணனும் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க, என் வீட்லயா, கிணத்துக்கடியிலையா, தக்காளி செடியிலையா, எனக்கே தெரியாம எப்படி செடியாவது பழமாவது அப்படின்னு சொல்லி கிண்டலா வந்துட்டு பதில் சொல்லியிருக்காரு. சிறுமி வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நீ போய் பாருங்க, தக்காளி செடி இருக்கும், அதுல ஒரே ஒரு தக்காளி இருக்கும், அதை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவரும் வீட்டுக்கு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா கிணத்துக்கடியில புதுசா ஒரு தக்காளி செடி வந்துட்டு முளைச்சிருக்கு, அதுல ஒரு தக்காளி இருக்கு. அதை பார்த்து ரொம்ப வந்துட்டு ஆச்சரியப்பட்டாரு. அப்பதான் அவருக்கு அந்த தெய்வ சிறுமியோட மகிமையும் புரிஞ்சிருக்கு. உடனே தக்காளி பழத்தை பறிச்சு அந்த சிறுமி கிட்ட போய் கொடுத்து காலில் விழுந்து வணங்கி ஆசையும் பெற்றிருக்காரு. அன்னையிலிருந்து பக்தர்கள் இந்த தலத்துல தக்காளியை தங்களது காணிக்கையா வந்துட்டு செலுத்திட்டு வராங்க. ஒரு நாள் அந்த தெய்வ சிறுமி, நான் மகமாயியா இதே இடத்துல இருந்து அருள் பாலிப்பேன், எனக்கு கோயில் அமைத்து வழிபட்டா நோய் நொடிகள் தீரும், மனமகிழ்ச்சிகள் கூடும், கன்னியருக்கு மனமாகும், தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகல நலன் வீடு தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்லி கூறி முக்தி அடைஞ்சிருக்காங்க. அன்னைக்கு உருவானது தாங்க 1956ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி உருவானதுதான் இந்த லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில். அது மட்டும் இல்லாம இங்க நிறைய பக்தர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட lalithamuthumariyamman கோயிலோட சிறப்பை வந்துட்டு கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா,
புதன்கிழமை அன்னைக்கு வருகிற புதன்கிழமை இது வந்து 8 நாள் காப்புக்கட்டு திருவிழா.
எத்தனை நாள் திருவிழா? 8 நாளுமே கூட்டம் எப்படி இருக்கும்னா?
8 நாளும் இல்ல, 3 மாசமும் கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் வருடப்பிறப்பை தாண்டி போகும். வைகாசி வரையும் இங்க திருவிழா. மண்டபத்துல அரங்கத்துல இடம் இல்லை, எல்லாரும் போட்டி போட்டு நிக்கிறாங்க. புதன்கிழமை அன்னைக்கு மெயின் திருவிழா. அன்னைக்கு தான் கரகம் எடுத்து அங்க கோயில் ஊரணியில கொண்டு போய், கரகம் எடுத்து கோயில் ஊரணியில கொண்டு போய், அதுதான் அன்னைக்கு தான் ஆத்தாளுக்கு முக்கியமான நாள்.
20ஆம் தேதி ரொம்ப பிரபலமா இருக்கும். எவ்வளவு பால் கூட வரும்?
அடேங்கப்பா, இப்போ போன இந்த வருடம் எப்படியும் 10 லட்சத்துக்கு மேல சீட்டு விற்பனை ஆகும், பால்குட சீட்டு மட்டும்.
10 லட்சமா?
ஆமா ஆமா, இதுல கூட்டத்துல எடுக்க முடியாம போறவங்களே நிறைய பேரு. கணக்கு வழக்கு இல்லம்மா. ஆத்தா தெய்வம் நேரடியா நடமாடிக்கிட்டு இருக்க ஊரு வந்து காரைக்குடி lalitha muthumariyamman kovil.
ஓகே, ரொம்ப நன்றி.
இங்க
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. காரைக்குடியிலேயே கலக்கட்டும் திருவிழா. காரைக்குடி மக்களே பயங்கரமா 8 திக்கும் அந்த ஆட்டம் வந்துட்டு பேசுங்க. ஸோ அப்படிப்பட்ட காரைக்குடி திருவிழா அப்படின்னாவே lalithamuthumariyamman kovil திருவிழா. இந்த கோவிலை பத்தி எனக்கு தெரியாதுங்க. ஸோ இப்போ ரீசெண்டா நிறைய இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்த்து என்ன இந்த அம்மனை பத்தி நிறைய இவ்வளோ கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லி வரலாறை பார்த்து இன்னைக்கு இந்த அம்மனை வந்துட்டு பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி.
இந்த அம்மா வந்து இங்க உள்ள எல்லாருடைய வீட்டு பிள்ளை, குழந்தை. இந்த காப்பு கட்டின நேரத்துல நீங்க பேசுனா அவ வந்து உங்கள்ட்ட பேசுவா. வீட்டுல பேசி பாருங்க, அதுக்கப்புறம் வந்து பேசுறாளா பேசலையான்னு சொல்லுங்க. சமயபுரத்து மாரி ஆத்தாளோட மறு உருவம், எங்கேயுமே இல்லாத சிறப்பு இந்த வருஷம் இங்க என்னன்னா, இவ்வளோ பேர் 3வது சென்டர்னு சொல்லக்கூடிய அரவாணிகளை முத கொண்டு ஆடி பாடி கொண்டாட்டமா இங்க வர்றாங்க அப்படின்னா தெய்வத்தோட பவரை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு வருஷமும் கொரோனா காலத்துல தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் சில கோயில்களில் தடை ஏற்பட்டுச்சு. ஆனால் தடை ஏற்படாமல் கொரோனா காலத்துலையும் திருவிழா நடந்த கோயில் வந்து நம்ம லலிதா முத்து மாரியம்மன் தான். இங்கே வந்து அவள்கிட்ட பேசி பாருங்க, அதுக்கப்புறம் அவளோட சிறப்பை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இந்த கோயில்ல அம்மனுக்காக என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஏன்னா இந்த ஊர்ல எடுக்கிற அந்த பால் குடம் காவடி ரொம்ப பேசப்படுது, அதை சொல்லிருங்க.
எல்லாமே வேண்டுதலை தாம்மா.
என்னெல்லாம் பண்ணுவாங்க?
வெளியூர்ல இருந்து வருவாங்க. வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டிக்கிட்டு போவாங்க ஆத்தாவை பார்த்து. அடுத்த வருஷம் அவளே இழுத்துருவா எல்லாரையும். பொள்ளாச்சியில இருந்து காணிக்கை கொடுத்து விட்டவங்க இன்னைக்கு கார்ல வந்து காணிக்கை செலுத்திட்டு போறாங்க வருஷம் வருஷம். அது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரோலையும் கொண்டாடப்படுறது இதுதான். நான் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த விசேஷம் அந்த உங்க கண்ணு முன்னால நடக்குது. இந்த எல்லாரும் வந்து பாடி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால அனைவரும் ஆத்தாவோட அனுகிரகத்தை காரைக்குடி லலிதா முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருந்து பெற்று செல்லுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. இவ்வளோ பக்தர்கள், இவ்வளோ தீச்சட்டி, இவ்வளோ பால் குடம் பார்க்கும்போதே வந்துட்டு அந்த கோயிலுக்கு போக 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 உடம்பே வந்துட்டு மெய்சில் இருக்குது. உண்மையிலே இந்த கோயிலில் இந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் வச்சு நினச்சோம் அப்படின்னா எல்லாமே நடக்குது அப்படின்னும் வந்துட்டு சொல்லப்படுது. உண்மையிலே நீங்கள் வேறு வேறு மாவட்டத்தில் இருந்து இந்த கோயிலை பற்றி தெரியாமல் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் பாருங்கள். தமிழ்நாட்டில் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மெயினில் தான் அமைஞ்சிருக்கு lalithamuthumariyamman திருக்கோவில். காரைக்குடி பஸ் ஸ்டாண்டு நீங்கள் போனாவே வந்துட்டு lalithamuthumariyamman கோயிலுக்கு போகணும் அப்படின்னாவே வந்துட்டு எல்லாருமே அவங்கள வந்துட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. நேற்று வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்க போகும்போது உள்ளே போனோனையும் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகல. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்தலத்தில் தான் வந்துட்டு அழகு வேல் குத்திட்டு அழகு குத்திட்டு பறவை காவடி அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுறாங்க. தீச்சட்டி எல்லாமே வந்துட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே நடந்து அந்த ரோட்டில் வந்துட்டு போயிட்டு அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. அங்கே போயும் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. நிறைய அக்காங்க வந்துட்டு இந்த படுத்துட்டே வந்துட்டு நமக்கு எப்படி கோவிலை வந்துட்டு சுற்றி நடந்தே வேண்டுவோம், ஸோ அந்த மாதிரி அக்கா வந்துட்டு அங்க பிரச்சனையா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா வந்துட்டு சொல்லுங்க. படுத்தாங்க, எந்திரிச்சாங்க, இப்படி படுத்துட்டே அந்த மாதிரி அந்த கோயிலை வந்துட்டு சுற்றி சுற்றி வேண்டுதல் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே வந்துட்டு நம்மளுக்கு அபிஷேக பொருள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளியில் வந்துட்டு இந்த மாதிரி கண்ணு, அப்புறம் உடம்பு இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம காணிக்கையாக உண்டியலில் வந்துட்டு அம்மனுக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்ற மாதிரியான அந்த வெள்ளியை சார்ந்த அந்த பொருட்கள், அபிஷேக பொருட்கள் வந்துட்டு அங்கே விற்கும். 50 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அதையும் வந்துட்டு நம்ம வாங்கிட்டும் போயிட்டு பிரார்த்தனை வந்துட்டு பண்ணோம். lalithamuthumariyamman கோயிலுக்கு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்துட்டு இருந்துச்சு போயிட்டு வந்தனையுமே. ரொம்ப நன்றி. நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னா போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்துட்டு சாதாரணம் தான். மெயின் பிக்சர் தான் வந்துட்டு நாளைக்கு இருக்குது, 20ஆம் தேதி. அதாவது நாளைக்கு தான் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். வந்த எல்லாருமே 20ஆம் தேதி வந்துடுங்கக்கா, அன்னைக்கு தான் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக 20ஆம் தேதி நம்ம lalitha muthumariyamman கோயிலுக்கு போங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திருவிழாவில் அந்த மாதிரியான ஒரு காட்சிகளை பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி மக்களே.